maari selvaraj இயக்கத்தில் வெளியான vaazhai திரைப்படம் பெரும் வரவேற்பை பெற்று வசூலை அள்ளி வருகிறது. இந்த திரைப்படம் குறித்து பல பேட்டிகளில் பேசி வரும் maari selvaraj vaazhai படம் குறித்தும் சினிமா குறித்தும் பல விஷயத்தை பேசியுள்ளார். இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக பொன்வேல் ராகுல் ஆகியோர் உணர்வுபூர்வமாக நடித்திருந்தனர். மேலும் கலையரசன், திவ்யா துரைசாமி, நிகிலா விமல், ஜெய் சதீஷ்குமார், ஜானகி என மற்றும் பலர் நடித்துள்ளனர். vaazhai படத்தின் சிறப்பு காட்சியை பார்த்த பாலா, தனுஷ், மணிரத்னம், பாரதி ராஜா, vijay சேதுபதி, சூரி என பலரும் பாராட்டியிருந்தனர். இந்த படம் குறித்து யூடியூபில் பேசிய maari selvaraj vaazhai படம் குறித்து பல விஷயங்களையும் பேசினார். இதில் எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட் மிகவும் பிடிக்கும். எனக்கு இன்னமும் பழைய நினைவுகள் தான் ஞாபகம் இருக்கிறது. புதியதாக நான் இன்னும் வாழ ஆரம்பிக்கவில்லை. நான் புதியதாக வாழ்கிறேன் என்று கூறினால் இப்போது என்னுடைய பிள்ளைகளோடு வாழும் வாழ்க்கை தான் என்னுடைய புதிய வாழ்க்கை என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர் vaazhai படத்தில் பழைய பாடலான மஞ்சள் பூசும் தூதுவளைய அரைச்சு என்ற பாடல் வைத்தது குறித்து பேசிய போது அந்த பாடல்களை என்னால் மறக்கவே முடியாது என்றார். மேலும் பாடல் என்றால் ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்து ஆடுவது அது காதல் பாடல் இல்லை. ஒரு குரூப் ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து ஆடினால் அது கொண்டாட்டம். ஆனால் 50 ஆண்கள் முன்னிலையில் ஒரு பெண்ணை ஆட வைப்பது என்ன மனநிலை? இது அந்த பெண்ணை ஒரு போதை போல இந்த tamilcinema காட்டுவது எவ்வளவு கொடுமை என்று பேசியிருந்தார். அவர் பேசியதை தற்பொழுது goat படத்தில் பல ஆண்களுக்கு மத்தியில் விஜயுடன் இணைந்து trisha நடனமாடியிருக்கிறார். இதுவரை எந்த படத்திற்கும் trisha ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடியது இல்லை. இந்த படத்தில் அவருக்கும் விஜய்க்கும் இருக்கும் நட்பின் காரணமாக ஆடியிருந்தார். இந்த படத்தில் trisha நடனம் ஆடியதையும் maari selvaraj பேசியதையும் இணையவாசிகள் ஒன்றாக பதிவிட்டு வருகின்றனர். vaazhai படத்தை தொடர்ந்து நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரமை வைத்து தனது 5வது படைப்பான பைசன் என்கிற திரைப்படத்தை இயக்குனர் maari selvaraj இயக்க உள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.